முத்தழகு ரெண்டு குழந்தையும் வச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பெண் குழந்தைய மடியில வச்சுட்டு பயங்கரமா கொஞ்சிட்டு இருக்காங்க. என்ன செல்லம், என்ன பண்ற நீ, எவ்வளோ அழகா இருக்க நீ, எங்க அப்பா சொல்லு பார்க்கலாம், அப்பா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பூமி பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமா கோவப்படுறாரு. என்ன முத்தழகு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன அப்பான்னு கூப்பிட சொல்றீங்களா? இந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அப்பான்னு கூப்பிட சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. ஐயோ ஏதோ தெரியாம நான் சொல்லிட்டேங்க, ஏதோ குழந்தைகிட்ட பேசுற மாதிரி நான் பேசிட்டேன், எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. இங்க பாருங்க முத்தழகு, அஞ்சலி இதை தான் சொல்லி கொடுக்குறாங்க, அப்பான்னு கூப்பிட சொல்றாங்க, அதே தான் நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு கோவம் ஜாஸ்தியா வருது அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்லிட்டு இருக்காரு. இல்லைங்க, குழந்தைய பசியாததுக்கு தான் நான் தூக்கிட்டு வந்தேன், ஆனால் தெரியாம அப்படியே கொஞ்சிட்டே இருந்தேன். ஏதோ இந்த குழந்தை இருக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க, நான் என்னையே மறந்துடுறேன், என்னால் இந்த குழந்தைய பிரியவே முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. சூசன் இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கூப்பிடுறாரு. என்ன சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இல்லை, இந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அஞ்சலி கிட்ட கொடுங்க போங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லை, நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே, ஆனால் நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் எனக்கு தோணுது, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சூசன் சொல்றாரு. சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. இல்லை, இந்த குழந்தைய அஞ்சலி சரியாக பார்த்துக்கிறதே இல்லை, அப்படியே கட்டில் ஒரு ஓரமாக குழந்தை கிடக்கும், துணியெல்லாம் ஒரு ஓரமாக கிடக்கும், எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த அம்மா கிட்ட இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக அந்த குழந்தை இருக்குது, அந்த குழந்தையோட ஃபேஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. முத்தழகு வச்சிருந்தாலே ரொம்ப நல்லா இருக்குது, அம்மா கிட்ட இருந்தால் தான் குழந்தை நல்லா இருக்குது, அம்மா கிட்ட இருந்து பிரிச்சிட வேண்டாம், கொஞ்ச நாள் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சுசன் அங்கே போகிறாரு. அப்படியே ஃபீல் பண்ணுறாரு பூமி. பார்த்தீங்களா முத்தழகு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் சுசனும் சொல்கிறாரு. அந்த குழந்தை உங்ககிட்ட இருந்தால் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை, கொஞ்சம் நல்லா கண்டிப்பாக நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், நான் குழந்தைய தொடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் இருக்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அப்படியே வராரு பூமி, குழந்தைய தூக்குறாரு. தூக்கி என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பையனை கொஞ்சிட்டு இருக்காரு. அப்படியே முத்தழகும் பார்க்குறாங்க. அப்பா பாரு அப்பா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசாதீங்க முத்தழகு, உங்கள் மேலே நான் பயங்கரமாக கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பாவுக்கு என்ன அவ்வளோ கோவமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பூமியோட ஒரு பக்கம் மடியில் படுத்துக்கிறாங்க. படுத்துக்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாரு பூமியும். அப்போ குழந்தை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போகணும், காலையில் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. எதுக்கு குழந்தைய தத்து கொடுக்கறதுக்கா அப்படின்னு சொல்கிறாரு பூமி. ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே சேர்ந்து காலையில் ரெடியாகி வராரு பூமி. முத்தழகு குழந்தைய தூக்கிட்டு வராங்க. என்ன முத்தழகு, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு, உங்களுக்கு குழந்தைய தத்து கொடுக்கறத பற்றி கவலை இல்லை, அந்த பெண் குழந்தைய தத்து வாங்கறதுல தான் சந்தோஷம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்லிட்டு வராரு. இங்கே பாருங்க, நீங்கள் போங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாமே பேச்சு வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலியும் வராங்க. என்னங்க என் கூட வாங்கப்ப, நம்ம பாப்பா இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அதுக்கு வீரமுத்து சொல்றாரு, இங்கே பாரு பூமி, நீ அஞ்சலியோட சேர்ந்து போ அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா இங்கே வாங்க, நீங்கள் அஞ்சலியை கூட்டிகிட்டு போங்க, நான் முத்தழகு கூட காரில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறார். எப்படி பண்ணுறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி போகிறாங்க அங்கேருந்து. வீரமுத்து நினைக்கிறார், இவன் ஏதோ ஒரு குழந்தைய நினைக்கிற மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க ரெஜினா. ஃபோன் பண்ணி தயா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு, முத்தழகு பூமி ரெண்டு பேருமே காரில் கிளம்பிட்டாங்க, குழந்தைய கண்டிப்பாக கடத்திடணும், எந்த காரணத்தை கொண்டும் இது மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, எல்லாமே நான் ஏற்பாடெலாம் தயாராக பண்ணிட்டேன், அவங்க வராங்க நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, பார்த்து கரெக்டாக தூக்கிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் தயா. ஆமாம் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ரெஜினா வச்சிடுறாங்க. தயா அவங்க ஆளுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க, கரெக்டாக அந்த கார் தான், அந்த குழந்தை அப்படியே இறங்கும் போது தூக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே கரெக்டாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடியாளுங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி பூமி கார் எடுத்துகிட்டு போகிறாரு. போயிட்டு கார்லேருந்து முத்தழகு இறங்குறாங்க. இறங்கும் போது பூமி உள்ளேருந்து இறங்குறதுக்குள்ளேயே குழந்தைய அப்படியே பிடுங்கிட்டு ஓடுறாங்க. முத்தழகு கத்து கத்துன்னு கத்துறாங்க, விட்டுருங்க என் குழந்தைய விடுங்க விடுங்கன்னு சொல்லி கத்திட்டே பின்னாடி ஓடுறாங்க. பூமி அப்படியே இறங்கி பார்க்குறாரு, பின்னாடி அவரும் தெத்துறாரு, பயங்கரமாக ஓடுறாங்க. அப்போ கூட குழந்தைய பிடிக்கவே முடியல, பயங்கரமாக ஓடிட்டு இருக்காரு. அஞ்சலி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் அந்த குழந்தைய தூக்கிடுவாங்க, தூக்கிட்டு அந்த சேகர்கிட்ட இருந்து தப்பிக்கலாம், இனிமே அவன் இங்கே வந்து பிரச்சனை பண்ணவே முடியாது, அவன் வந்து குழந்தை கேட்டால் கூட குழந்தை இல்லைன்னு சொல்லிடலாம். அம்மா நல்ல ஐடியா தான் பண்ணியிருக்காங்க, அந்த தயா விட்டு குழந்தைய நல்லபடியாக தூக்க சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை போனால் போதும், இந்த பொண்ணு மட்டும் எனக்கு போதும், இதை வச்சே என் வாழ்க்கையை மறுபடியும் நான் மீட்டுடுவேன், பூமியோடு சேர்ந்து கண்டிப்பாக நான் சந்தோஷமாக வாழ்வேன், எப்படியாவது அந்த குழந்தைய கடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு கூட மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே கூட காரில் வந்துட்டு இருக்காங்க. முத்தழகும் பயங்கரமாக கத்திக்கிட்டே பின்னாடியே ஓடுறாங்க, பூமியும் ஓடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பூமி. இல்லை அவன் குழந்தைய நான் இறங்கினோடனே அப்படி தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. யார் யாருன்னு எனக்கு தெரியல, சரி பிடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக ஓடி போய் தேடுறாங்க, கத்துறாங்க, என் குழந்தைய கொடுத்துருன்னு. அவன் சுற்றி சுற்றி ஓடுறான், பின்னாடியே ஓடுறாரு, பூமியும் ஓடுறாங்க, முத்தழகு ரெண்டு பேருமே ஓடுறாங்க. என் குழந்தைய கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க.